Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் VKA Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி விரட்டியே தனக்கென்று தனி பெயரை பதித்த அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டியவரது காலை.
மதுரை மாவட்டம் அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திட VKA Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் தனசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சிறுகுடி நாடு அ.கோவில்பட்டி வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று மங்கா புகழ் பெற்ற அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது கருப்பு காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் மண்ணின் மைந்தர் தனசேகரன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார் அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது கருப்பு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டு என்ற ஒன்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து காலையோடு பயிற்சி எடுத்து கட்டி இழைப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை நகர் VK Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் விழாக்குழு சார்பாக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட, சிறுகுடி நாடு அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவர்கள் மங்கா புகழ் பெற்ற கருப்பு காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Maran காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு சார்பாக அரியக்குடி ஏகே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு காடலேரி ஸ்ரீ புல்வநாயகம் என்ற வீரர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக தேவன் பெருமாள்பட்டி சிவா சார்பாக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த, வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவர்களது மங்கா புகழ் பெற்ற கருப்பு காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை நகர் VK Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 நண்பர்களா,
மண் கிளறும் ஒரு காளையா,
மண்ணெடுத்து கைவேக்கு 9 வீரர்களா, அளவிலி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடுபடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக GM Udaya brothers road Murugan தம்பிகள் அருணாச்சலம் வஞ்சி நகரம் காக்காவை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட்டம் மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
அரசனூர் மண்ணிலே பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே அ.கோவில்பட்டி விஜய் அழகுபாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
இந்த மேடைக்கு வலதுபுறம் அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள அங்க பேரிகாடு புடிச்சு நிக்கிற ஆண்கள் எல்லாரும் இங்கிட்ட வந்துருங்க. வாங்க, இங்கிட்ட வந்துருங்க. கோச் கிராம இங்கிட்ட வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிப்பட்டி கொம்பன் காளையுடைய உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அவரோடு வழி வந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் வலசை அண்ணன் கார்த்திக் ராய் அவர்களே, வேறு அண்ணன் ஜெகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று வருகை வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவண கொம்பன் காலையுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அந்த பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் இங்கிட்ட வாங்கனே. கோச்சுக்காம விழா கமிட்டி அறிவுறுத்த சொல்றாங்க, கொஞ்சம் கோச்சுக்காம வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
சமயத்திலே சீட்டிலே வீரரை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோஷம் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தியார்
வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திய காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது மங்கா புகழ்பெற்ற கருப்பு காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டி SMK Avinash என்பவர்கள் சார்பாகவும் மதிப்பிற்குரிய அன்போடு GM Kameswarar சார்பாக 701 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கலுங்குப்பட்டி SM கமியாஸ் நண்பர்கள் மற்றும் GM Ganesh அவர்கள் சார்பாக 201. சமயத்திலே இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக சமயத்திலே நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மங்கா புகழ் பெற்ற அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காளையார் கோவில் நகர் IOB Bala காளையுடைய உரிமையாளர் IOB Bala அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். SSV Karungalakudi நண்பர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டதா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் ஆறு எட்டி உரைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, ஒவ்வொரு நெஞ்சம் மலர வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது மங்கா புகழ்பெற்ற கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீப்பிழம்பா இடி முழக்க செய்து வரும் அக்கினி குளமா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் மேலும் எங்களுக்கு புரிதல்ல, காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சேது சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திட்டா VK Karthik நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வளையவக்கப்பட்டி ஊர்கட்டி கணேசன் வல்லரசு அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Maran அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டலத்தான்பட்டி கருப்பசாமி குழு சார்பாக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் விட்டன.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவரவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக தேவன் பெருமாள்பட்டி ஜீவா சார்பாக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
ஆழ்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
கல்லெடுத்து கை தேய்க்கும் 9 நண்பர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் we photography மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு கொண்ட நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் வரைத்து உயர் அதிகாரிகள் நாளை கிழங்க காவல் பணிபுரி பெறுவதற்காக வருகின்றிருக்கின்றார். தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த கீழ வளவு காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவர்கள் கருப்பு காலைக்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி எவரது மங்கா புகழ் பெற்ற கருப்பு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை நகர் VKA Karthik நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
வீரர்கள் நோக்க மருந்து
ஆக்கல் ஊக்கல் வள்ளி தந்திட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி மங்கா புகழ்பெற்ற கருப்பு காளை மிக துட்டிப்பூடு வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடா. VKA Karthik நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளை.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட வள்ளிக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உடம்பு விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
லாஸ்ட் பார்,
3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்கம் அள்ளி தண்ணீர் அப்புறம் மாற்றி மேல தரக்கூடாது.
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
மதுரை மாவட்டம் அ.கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி அவரது ஆட்ட நாயகர் கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை நகர் VKA Karthik நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை காண வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டிவிட உரிமையாளர்களே,
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருமாலந்தூர் KTR Maran காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கருப்பசாமி குழு சார்பாக அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்க அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வள வந்த வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்து தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு சிறுகுடி நாடு அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவர் மங்கா புகழ்பெற்ற கருப்புகள். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
கைவிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு சார்பாக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள்.
மதுரை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வள வந்தார். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு அ.கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டியவர் மங்கா புகழ்பெற்ற கருப்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது. உங்க வெற்றியை வெளியே போய்.